ஹலோ ஹலோ
அண்ணே
ஆமா சொல்லுங்க. ஆ ஆ வாங்க, நீங்க வாங்க.
அண்ணே
நல் நல் எதுல இடிச்ச மாதிரி இருந்தேன், எதுல இடிச்சுன்னு தெரியல.
ஆ நல்லா பாருங்க அண்ணே.
ஜாமான் இல்ல,
சுத்தி பாப்போம்.
சூத்த கூட பார்க்க முடியாது நீங்க.
ஆ சுத்தி பாப்போம், நல்லா சொல்லுங்க.
இல்லனே சுத்தி சுத்தி பார்க்கிறேன்.
இங்க நக்க, இங்க இங்க நிக்கிறேன், இங்க நிக்கிறேன். எப்படி குஞ்சு, எப்படி கொச்சு?
அண்ணே பொம்பளை புள்ள, பொம்பளை புள்ள,
ஆ பொம்பளை பிள்ளை பாத்தியா? பொம்பளை பிள்ளையா?
பொம்பளை புள்ள, அடாடா பொம்பளை புள்ள மேல இடிச்சனே.
பொம்பளை பிள்ளைதான். ஆமாங்க.
ஏமா உனக்கெல்லாம் கொஞ்சமே அறிவு இருக்கா?
ஏங்க அதை நான் கேட்கறேங்க.
ஏன்
பொம்பளை பிள்ளையான்னு சொன்னீங்க. நீங்க யாருன்னு தெரியாது, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது.
சரி
முன்ன பின்ன பார்த்தது கூட தெரியாது, பழகுனது கூட கிடையாது.
இதுவே ஒரு பொம்பளை பிள்ளை இடிக்கிறவன் முன்ன பின்ன தெரிஞ்சவன் இடிப்பானா, இல்ல பார்த்தவன் இடிப்பானா? பாக்குறவனும் இடிக்க மாட்டேன், தெரிஞ்சவனும் இடிக்க மாட்டேன், தெரியாத ஆளுதான் இடிப்பான் பொம்பளை பிள்ளைய.
சொந்தக்கார இடிச்சா சிரிச்சுக்கிட்டு போவான், இதே மச்சாங்கார அடிச்சா கட்டி புடிச்சிட்டு போவான்.
சரி
இதே தெரியாம வந்து இடிச்சா விட்டு பொழந்தே விடுவான்.
சரி எப்படி?
இல்ல பேசுவோம் திட்டுவோம் அந்த மாதிரி சொல்ல வரேங்க. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கும் தெரியாது, எனக்கு எங்க தெரியாது. இருந்தா நீங்க ஒரு ஆம்பளை, நான் ஒரு பொம்பளை. ஒரு பொம்பளை போய் தனியா ரோட்ல நின்று ஆடிக்கிட்டு இருக்க போது ஒரு வெக்கமான சூடு சொரணை எதுவுமே இல்லாம சோதனைகளே வந்து இதை விட நான் கேட்க மாட்டேன். ஏன்னா ஆம்பளைக்கு எல்லாமே இருக்கா.
சரி இப்ப அதை எல்லாமே கேட்டுப்புட்டிய.
ஆனா இப்ப உங்களுக்கு இருக்கா?
எங்க இல்ல இல்ல எங்க நின்று ஆடுறீங்க?
ரோட்ல நின்று பைபாஸ் ரோடு, என் உங்க அப்பா மட்டும் ரோடா, என் உங்க ஆத்தாவோட ரோடா, என் உங்க சித்தப்பா மட்டும் ரோடா, இல்ல யாரு மட்டும் உனக்குங்க?
உங்க ஓத்தா போட்ட ரோடா, உங்க அப்பத்தா போட்ட ரோடா, உங்க பெரியப்பன் போட்ட ரோடா, உங்க மாமன் போட்ட ரோடா? யாரு கூட உனக்கு என்ன?
உனக்கு நான் கேட்கிறேன், இல்ல யாரு மட்டும் உனக்கு?
இது சர்க்கார் போட்ட ரோடு.
சரி,
யாரு வேணாலும் வரலாம், யாரு வேணாலும் போகலாம்.
ஏன் இதுலயா?
ஆமா, இதுல எல்லாரும் வர முடியுமா போக?
இதுல எதுக்கு தெரியா கொடுத்துருக்கு? அத பத்தி இதை சொல்றேன்.
ரோட்டுல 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 இந்த ரோட்ல நீ ஆடிக்கிட்டு இருக்கிய.
நானு ரோட்ல ரோட்ல. ம் ஆமாங்க.
நல்ல வேலை நான் வந்து உன் மேல இடிச்சேன், தப்பிச்சேன்.
ஆ சரி சரி.
ஒருவேளை அந்த கார் உன் மேல இடிச்சிருந்தா என்ன ஆயிருக்கு?
ஆ நஞ்சிருக்கு.
நஞ்சிருக்கு.
ஆமாங்க.
ஏன்னா மைக் செட்டுக்காரனே, அப்ப இந்த மைக் எல்லாம் மாட்டுறதுக்கு இந்த வழியில நீ மைக் எடுத்துட்டு வந்தா இந்த
இந்த வழியிலே வந்திய ரொம்ப சிரமமா இருக்குமே.
அவ்வளவு பெரிய வழியா இது? இந்த வழியில வந்தீங்கண்ணே.
ஏ
அப்ப அவர் வந்து இடிச்சிருந்தாருன்னா உன் நிலைமை என்ன ஆயிருக்கு?
என்ன ஆயிருக்கும்?
ஒருவேளை காரு லாரி பஸ் இடிச்சிருந்தா என்ன ஆயிருக்கு?
ஏங்க அவருக்கு தெரியாதா? ஒரு பொம்பளை பிள்ளை ஆடிக்கிறீங்க, அந்த பிள்ளை நம்ம இடிக்கலாமா கொல்லலாமா? இடிச்சா அந்த பிள்ளை என்ன செய்ய, வச்சு செய்ய, எப்படி கொடுக்கும், எப்படி இருக்கும்னு அவருக்கு தெரியாதா?
வச்சு செய்ய, எப்படி செய்யும், எதுக்கு செய்யும்லாம் அளவா பேசணும். ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசணும். என்னைக்குமே பெண்களெல்லாம் தாய் குலங்களெல்லாம் தாய்மார்களெல்லாம் தெரியுற மாதிரி மதிக்கக்கூடியது நானு. எது வரைக்கும் தெரியுமா? ஒரு லிமிட்டு, லிமிட்டுக்கு மேல திறந்துச்சுன்னு வச்சுக்கோ, பொம்பளையும் தெரியாது, ஆம்பளையும் தெரியாது.
என்ன பண்ணுவ? என்ன புடுங்க போற?
என்னை பத்தி கேட்கிறியா? உனக்கு அறிவு இருக்க?
ஏன் இல்லாம வந்திருக்காங்க.
உனக்கு சூடு இருக்க, உனக்கு சொரணை இருக்க, உனக்கு மூளை இருக்க, உனக்கு கீழே இருக்க, உனக்கு மூளை இருக்க.
ஏ உனக்கு இருக்கா? ஏன் இல்லாம வந்திருக்காங்க. ஏ பாத்தியா? இல்ல அப்புறம்
அட முட்டா போய் மகள, அட விருச்சி போய் மகள, அட தொண்டனைக்கு போய் மகள, அட தொலைஞ்சு வச்ச போய் மகள, அட வயசுக்கு ஒரு வாந்தி எடுத்தவள, அட வாத்தி எடுத்த
அட கிறுக்கு போவாங்க. வேணாம். யா யா வேணாம்.
போனா போகுது பொம்பளை.
ஆ
அங்கேயுமா என்னைக்குமே நான் சாக்கடையா போய் பழக்கமே இல்ல, பூக்கடையா போய் தான் பழக்கம். என்னைய கொஞ்சம் சாக்கடைக்குள்ள இழுத்து விட்டேன்னு வச்சுக்க, பாத்துக்க. அப்புறம் வேணாம்,
ஏங்க சாக்கடை எது நல்லது எது கெட்டது எது நமக்கும் தெரியும்.
சத்தம் போட்டு பேசாத.
அளவா ஏங்க
முதல்ல ஆம்பளைக்கு மதிப்பு கொடுமா, ஏ ஆம்பளைக்கு மதிப்பு கொடுமா.
முதல்ல நீ பொம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசியா? முதல்ல நீ பொம்பளைக்கு மரியாதை கொடு.
ஆம்பளை இல்லாம பெண் இல்லை, சிவன் இல்லாம சக்தி இல்லை.
பெண்ணுலையும் ஆம்பளை சத்தியமாக சிவனும் இல்ல.
சக்திக்கு மதிப்பு கொடுப்பதே இந்த சிவன்.
யாரு நீங்க?
நாங்க இல்லாம உன்னால என்ன பண்ண முடியும்?
ஏன் நீங்க என்னத்த பண்ண போறீங்க? ஏன் நீங்க என்னத்த பண்ண போறீங்க?
எது வேணாலும் பண்ணுவேன்.
நானும் எதை வேணா பண்ணுவேன்.
நான் லாரி ஓட்டுவேன், நான் பஸ் ஓட்டுவேன், நான் ட்ரெயினை ஓட்டுவேன், நான் விமானத்தை ஓட்டுவேன், நான் நாலு பொம்பளைய பிடிச்சு ஓட்டுவேன்.
நானும் லாரியை ஓட்டுவேன், நானும் பஸ்ஸ ஓட்டுவேன், நானும் ட்ரெயினை ஓட்டுவேன், நானும் விமானத்தை ஓட்டுவேன். நான் பத்து
சொல்லு சொல்லு சொல்லுமா.
நான் பத்து ஆம்பளை கூட்டி வண்டியில வச்சு ஓட்டுவேன்.
அந்த ஓட்டு தானே எல்லாருக்கும் ஓட்ட தெரியும்.
அந்த ஓட்டுத நான் தரேன், நீ எந்த ஓட்டுற?
ஆம்பளை சத்தம் போட்டான்னு வச்சுக்க, அது பெரிய சரித்திரம்.
என்ன ஒண்ணு? அடங்கப்பா சொல்லுங்க.
ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, மாடு வளர்ப்பு எல்லாரும் வீட்டுலங்க காளை மாடு காவாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கட்டுத்துறைக்கு நல்லதும்பாங்க விவசாய பெருங்குடி மக்களுக்கு எல்லாம் தெரியும்.
ஆமா. ம்.
இதே ஒரு பொட்டை மாடு காவாச்சுன்னு வச்சுக்கோங்க, அடுத்த நாள் ஓட்டி போய் சந்தையில வித்துட்டு வந்துருவாங்க. அதனால என்னைக்குமே ஆம்பளை சத்தம் போட்டு அது பெரிய சரித்திரம். உன்ன மாதிரி பொம்பளை வாயிலே சத்தம் போட்டு வச்சுக்க, அது பெரிய அட்டை சரித்திரமா.
எப்பா நீ யார் அட்டை தட்டுன்னு சொன்னது? எதுக்கு ஆம்பளை ஆம்பளை ஆம்பளை
என்ன?
சொல்றீல, ஆம்பளை ஆம்பளைன்னு சொல்றீல்ல?
சரி.
பொம்பளை இல்லாம ஆம்பளை எங்கேயாச்சும் முன்னேறி குடும்பத்தை காத்து கொண்டு வந்துட முடியுமா? பொம்பளை இல்லாத வீடு வீடாக இருக்காதியா. நான்
எங்களுக்கு கை இருக்கு, நாங்க எல்லாம் கையை நம்பி போச்சு போயிட்டே இருப்போம். என்ன பண்ணாரு?
அப்ப
பொம்மை இல்லாம எங்களால வாழ முடியும்.
இங்க வாரு.
என்ன தலைவா? ஆமாவா இல்லையா? நாங்க இல்லாம ஒண்ணு நினைச்சுக்க, ஒண்ணு தெரிஞ்சுக்க, ஒண்ணு புரிஞ்சுக்க.
என்ன
ஒரு பொம்பளை இருக்கா அப்படின்னா தாய் குழந்தைகளை தவறு நினைக்க கூடாது. ஒரு பெண்ணுக்கு மதிப்பு கொடுக்கணும், ஒரு பெண்ணுக்கு சிறப்பை தரணும்னா நாலு ஆம்பளை சேர்ந்தாதான் ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்து நாங்க சொல்லணும், வாக்காளி பிள்ளைன்னா பிள்ளை, இதுல போட்டா இத போடணும்.
விடிய விடிய பார்த்தாலும் சரி இப்படிதான் தெரியும்.
ஏமா அப்படி இல்ல, பொதுவா பொம்பளை பிள்ளைய பார்த்து எங்களை மாதிரி நாலு ஆம்பளைய வர்ணிச்சாலே உங்களுக்கு மோட்சம் இல்லைன்னு வச்ச உங்களுக்கு எல்லாம் வீச்சம். அதை தெரிஞ்சுக்க முதல்ல.
அது எப்படி நாலு ஆம்பளையாரு பொம்பளை பிள்ளைங்க பக்கத்து
ஆமா, நாங்க வாட்டி சொல்லு. ஏய், இந்த புள்ள உட்காரு, சூப்பர் பிள்ளடா.
இதான் சாக்கு நல்லா தடவுற.
இல்லம்மா, தொடக்கூடாதா? தொட்ட பிடிக்காதா?
பிடிக்காதுங்க.
சுத்தமா சத்தியமா நெசமான அடே பிள்ளைய தொட்டா பிடிக்காதா?
சுத்தமா சத்தியமா பிடிக்காதுங்க.
அப்ப கட்டி பிடிச்சிருவான்.
புடிச்சுக்க.
அட அந்த பிள்ளை எப்ப எப்ப இருக்கும் போல.
புடி புடி.
ஏய் போயிருமா, வேணாம்.
ஏய் நீ போயா.
அதனால நாங்க வாத்து சொல்லணும் பொம்பளை பிள்ளைக்கு நாங்க தான் வந்து உங்களுக்கு மதிப்பு கொடுப்பது நாங்க தான், உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பது நாங்க தான்.
ம்
இன்னைக்கு நீங்க எல்லாம் நாங்க பெருசு நாங்க பெருசு நாங்க பெருசுங்கிற எது பெருசு அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, எனக்கு பெருசு தான் சொல்றேன். ஏ சொல்லிக்கிட்டு இருக்கேன், எங்க
இன்னைக்கு பஸ்ல எல்லாரும் போயிருக்க, பேருந்துல போற பாத்தீங்களா, எக்கச்சக்கமான கூட்டம் இருக்கும் பேருந்துல. திடீர்னு ஒரு நிறைமாத கர்ப்பிணி வந்துடுறாங்க.
ம்
உங்க பெண்களுக்கு என்ன தெரியுமா பண்றாங்க, இந்த சேலையை எடுத்து இப்படி மொக்கான போட்டுக்கிட்டு இங்கிட்டு இருக்க முகத்தை இங்கிட்டு திருப்பிக்கிறீங்க. ஏன் இந்த அம்மாவை எழுப்பி விட்டு இந்த அம்மாவை உட்கார வச்சு விடுவாங்களா? அங்க உங்களுக்கு உதவி பண்ற மனப்பான்மை இருக்கா? ஒரு பெண்ணுக்கு பெண்ணு உங்களால உதவி பண்ண முடியல, அந்த உதவி யாரு பண்றது? என் பங்காளி என்ன நிறமாச பெண்ணை வந்துட்டா போத, அவங்க உட்கார சீட்டை விட்டு எந்திரிச்சு அந்த பெண்ணுக்கு இடம் கொடுக்கறது யாரு கொடுக்குறா? நாங்க கொடுக்குறோம். நீங்க அங்க கூட நீங்க இல்ல.
ஏங்க அப்படி சொல்றீங்க? நீங்க மட்டும்தான் எந்திரிச்சு கொடுப்பீங்களா?
அப்புறம் நீங்க நீங்க எங்க கொடுக்குறீங்க?
நாங்களும் எந்திரிச்சு தாங்க கொடுப்போம். ஏற முடியாதத கூட ஏத்தி வைப்பான்.
எப்படி ஏற முடியாத கூட ஏத்தி?
இப்ப ஒரு வயசான ஒரு வராருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஐயா வராரு, அவன் எனக்கு படியா ஏற முடியல, பஸ் மெதுவா அவரை நிப்பாட்டுறாரு. அவர் ஏறி ஏறி பாக்குறாரு, ஏற முடியலங்க. அவர் கம்ப ஊண்டுது புடிச்சுக்கிட்டு கம்பிய புடிச்சு ஏறாரு, முடியல.
சரி சரி ரைட்டு. எதை பிடிச்சி?
கம்பிய புடிச்சுக்கிட்டு வயசான ஐயா கம்பிய எங்கத்துக்கு புடிக்க போறாரு?
கம்பிய பிடிச்சுக்கிட்டா, கம்பிய பிடிச்சுக்கிட்டா, கம்பிய.
கம்பிய கம்பிய புடிச்சுக்கிட்டு அந்த வயசான அந்த படியில ஏறும் போது கால் ஸ்லிப் ஆகுது.
சரி சரி,
ஏன்னா வயசாயிடுச்சுல, கண்ணும் தெரியல, கொஞ்சம் லைட்டா மங்கனாதான் தெரியுது.
ஆமா,
போ வயசானவர். அதனால நாங்க என்ன பண்ணணும், அத்தனை ஆம்பளை கம்பியை புடிச்சு அவங்க நிக்கிறாங்க மேல. சிறு வயசான அப்பாவா இருக்கலாம், தாத்தாவா இருக்கலாம், ஆதி காலத்துல உள்ளவரா இருக்கலாம், தெரிஞ்சதோ தெரியாதோ யாரோ ஒருவர் ஏறாரு. அவர் ஏற முடியாதுக்கு நம்ம கைய புடிச்சு கைய புடிச்சு அப்ப நான் காலை புடிச்சா வாரி எடுக்கிறேன்.
கைய பிடிச்சு, கைய இல்ல கைய பிடிச்சு, பைய பிடிச்சு, நீ கைய பிடிச்சுன்னா அவர் பைய பிடிப்பாரு, அவர் பைய
கைய எல்லாம் ஏதோ ஒரு பையன். ஆ சரிங்க, அவர் கைய பிடிக்கட்டே, நான் மட்டும் பைய புடிச்சு மெதுவா மேல ஏத்தி உட்கார வைப்போம்.
ஏத்தி விடுறிய, அப்படி எல்லாம் உட்கார வைக்கிறிய.
வயசானவங்களுக்கு.
சரி, பொம்பளை பெருசு பெருசுங்கிறீங்களே, எதுல நீங்க பெருசு?
ஆமாங்க. ஏங்க எல்லாத்துலயும் நாங்க தாங்க பெருசு.
வேற சிறப்பு இருக்கா?
என்ன
நீங்க இல்லாம நாங்க குடும்பம் நடத்த முடியும், நாங்க இல்லாம உன்னால பிள்ளை பார்க்க முடியுமா?
பொம்பளை இல்லாம
ஏ, நீ இல்லாம என்னால குடும்பம் நடத்த முடியும், ஒரு ஆம்பளை இல்லாம உன்னால பிள்ளை பார்க்க முடியுமா?
யாரு உங்களால இல்லாம இல்லாம நான் பெத்து காட்டுறேன், நான் பெத்து காட்டுறேன்.
உன்னால பிள்ளை பார்க்க முடியுமா? எப்படி எப்படி?
மாட ஓம்படி எதுவுமே இல்லாம இத்தி நீண்ட எடுத்து ஊசிய போட்டு புள்ளைய பெத்து நான் தாரேன்.
சரி,
பத்து மாசம் சுமந்து
ஊசிய போட்டு பிள்ளைய பெற்று எத்தனை மாசம் சுமந்து?
நான் தானே உங்க கையில பத்து மாசம் சுமந்து.
பத்து மாசம். சரியான பொம்பளை மீன் பத்து மாசம் சுமக்கிற.
சொல்லுங்க. ம்
நான் நினைச்சே வச்சுக்க, ஒரே மாசம் தான், பத்து மாசம் நமக்கு தேவையில்ல பங்காளி. ஒரே மாசம் தான், ஒரு மாசம் கூட தேவையில்ல, பதினஞ்சு நாள் போதும். அட பதினஞ்சு நாள் கூட தேவையில்ல, பத்து நாள் போதுமையா.
அப்புறம் பத்து நாளுக்கு எப்படியா பண்ணுவ?
என்னால பெக்க முடியும், என்னால பெக்க முடியும்.
எப்படியா?
சரியான பொம்பளை எங்க என்னை நீ கற்பனை பாப்பா, என்னை கற்பனைமா, நீ என்னைய கற்பழிச்சேன்னா நான் பத்து மாசம் இல்ல பத்தே நாள்ல புள்ள வைப்பேன். உன்னால முடியுமா? என்னால உன்னை கற்பழிக்க முடியும். என்ன என்னால முடியுமா? நீ என்ன முடிஞ்சா கற்பழிச்சு பாரு, நான் பத்து நாள்ல பிள்ளை வைப்பேன். உன்னால முடியாது இல்ல?
யாரு நாங்க?
அப்படி படம்
சரி, அப்படியே உங்களை நாங்க கற்பழிச்சாலும் எந்த பையில புள்ள வைப்பேன்?
சரி,
சுருக்கு பையிலையா, கட்ட பையிலையா, மஞ்ச பையிலையா, சோக்கு பையிலையா?
எந்த பையன்? எனக்கு ஒரு பையன் வேணாமா,
அப்படி கேளுமா.
அப்ப எதுல?
உங்ககிட்ட இருக்கு கருப்ப பையன், நான் சின்ன சுருக்கு பையன் வச்சா பெற்றுட்டு போயிருவேம்மா.
ஆஹா, பத்தியா எப்படி பேசுறாரு?
ஏ பையன் எல்லாம் ஒண்ணுதான், அது கருப்பு பையன், இது சுருக்கு பையன், சின்ன வித்தியாசம் தான், வேற ஒண்ணும் இல்ல. இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
நீங்க இந்த இடத்துல வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
வியாபாரம் பண்றீங்களா?
ஆமாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க அத்தை தாண்டி அது அதுன்னு சொல்லுவாங்க.
என்ன வியாபாரம் பண்றீங்க? எத்த தண்டி? எது எது?
இல்ல பழங்களை சொல்றேன்.
சரி,
நம்ம என்னைக்குமே அப்பல இருந்து என்கிட்ட என்ன இருக்கோ அதத்தான் நான் விற்பேன். இஷ்டம்னா வாங்கு, இல்ல வாங்கி நக்கிட்டு போயிட்டாரு.
அதுக்கெல்லாம் வேற ஆளு போய் மக்களுக்கு அதுக்கெல்லாம் நான் உங்க வியாபாரத்தை எடுத்து ஓடுங்கள் பார்க்கலாம்.
பழம் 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 பழம். நான் இவன் மட்டும் தெளிவா பேச வேண்டியா? இழந்த பழம் என்கிட்ட இழந்த பழம், இது செக்காத வந்த பழம், இது தேனாட்ட இனிக்கும் பழம், இது செக்காத வந்த பழம், இது தேனாட்ட இனிக்கும் பழம், இதை எல்லாரும் வாங்கும் பழம், இது இலகில பிறந்த பழம். எத்தனைய பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா? இவன் நண்டு சைத்தியில எந்த பழம் பாத்தியா? எத்தனைய பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா? இவன் நண்டு சைத்தியில எந்த பழம் பாத்தியா? கைக்கு அடக்கம்மா, வயல வைக்க வாட்டம்மா, இங்க இருக்கிறே இங்க இருக்கிறே இருக்கிறே கரிந்தந்த பள்ளம்.
அப்ப இழந்த பழம் விற்கிறீங்களா நீங்க?
ஆமாங்க.
உங்கள்கிட்ட இழந்த பழம் நாட்டு இழந்தே மழை இழந்தையா?
ம் நம்ம எப்பவுமே நல்லா இருக்கும்.
நாட்டு இழந்த உங்கள்கிட்ட இழந்த பழத்தை எப்படி விற்கிறீங்க?
நாட்டு சொல்லுங்க.
உலக்கில விற்கிறீங்களா, இல்ல புடிக்கணக்கா விற்கிறீங்களா, இல்ல குத்து கணக்கா விற்கிறீங்களா?
ம் நாம எப்பவுமே உலக்கு உலக்கு
உலக்கு ஒரு உலக்கு எவ்வளவுமா உங்கள்கிட்ட பழம்?
ஒரு உலக்கு ஐம்பது ரூபாங்க.
ஒரு உலக்கு அண்ணா ஒரு உலக்கு ஐம்பது ரூபாண்ணா பரவாயில்ல, நமக்கு ஒரு பத்து உலக்கு தேவைப்படும்.
பரவாயில்ல.
சரிம்மா, ஒரு உலக்கு ஐம்பது ரூபாய் வித்துட்டேன்னா அப்புறம் பழம் உலக்கு என்ன பண்ணுவ?
சரிங்க. ஏங்க நான் உலக்க உங்ககிட்ட கொடுத்துட்டு நான் என்னங்க உலக்குல பணத்தை அள்ளி போட்டு நான் அதை கொண்டது உங்கள்கிட்ட போட்டு உலக்க நான் எடுத்துக்கிறேன்.
அப்புறம் பழம் உலக்க உங்ககிட்ட போட்டு உலக்க எடுத்துக்குவீங்க, பழத்தை மட்டும் ஐம்பது ரூபாய்க்கா?
பணம் மட்டும் உங்களுக்கு தரேங்க.
அப்ப உங்ககிட்ட நீங்க விற்கிறது இழந்த பழம்.
நீங்க வைக்கிறது சொல்லுங்க.
நம்ம வாழை போலாம்,
ஏ வாழை போலமா?
நான் கூப்பிடலண்ணே, வியாபாரத்தை சொல்றேனே. நம்ம வீட்டு வியாபாரம்.
வியாபாரம் சொல்லுங்க.
வாழைப்பழம் வாழைப்பழம் வாழைப்பழம், இது முதலான வாழைப்பழம். தூர வந்தவர்
ம் சரிங்க.
அப்ப நீங்களே வியாபாரம் பண்றீங்க, நானே வியாபாரம் பண்றேன்.
ஆமாங்க ஆமாங்க.
நீங்க இறந்த போய் வாழைப்பழம் அப்புறம் ஆளுன்னு ஆடுவீங்களா?
ஆமா ஆடுவேன்.
பாடுற பாடுவீங்களா?
பாட்டு பாடுவேன்.
ஓட ஓடுவீங்களா?
பாடுவோம்ல.
ஒத்தா படித்தா அதே அப்ப அப்புறம் என்ன சௌரியமா போச்சுல்ல?
உட்காருவேன். படுப்பேன்.
சௌரியம் உனக்கு சௌரியம் தாயா?
அண்ணே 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 பேசிட்டு பிள்ளை படுக்க போது லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிடுறேன். உனக்கு ஒரு கோடி புண்ணியமா இருக்கும். அமைச்சர் படு படுக்கும் போது
லைட் எல்லாம் அமைச்சு ஒரு விளக்கு கொண்டு கொண்டாங்க.
ஆறுக்கு முன்னால உனக்கு ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன்.
என்னங்க
மொட்டை அடிக்க என்ன வேணும்?
அதுக்கு என்ன வேணும்? தண்ணி வேணுமா?
மொட்டை அடிக்க என்ன வேணும்?
மண்டையில மசுறு வேணும்.
ஆட போகும்போது முதல்ல கத்தி வேணும். கத்தி இருந்தா தான் மொட்டை அடிக்க முடியும்.
அடடா, என்னப்பா சாப்பிடுற?
சாப்பிடுறதுக்கு என்ன வேணும்?
சாப்பிடுக்கு சோறு தான் வேணும்.
ஆட போமா, முதல்ல கை இருந்தாதான் சாப்பிட முடியும்.
ஓஹோ,
ரொம்ப அறிவா பேசுறீங்க.
ஆமா சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
சரிங்க,
அவ போட்டி ஆரம்பிச்சலாமா?
ஆரம்பிச்சிடலாம்.
ஆரம்பிங்க.
அடி கடையோ
அடி கடலோர
கைத்தடி வீரரசே,
தண்ணி மீனுரசே,
இந்த உலகம் படிக்கலையே. அடி வந்தாலும் வரி மதில சின்னாடு தாண்டி, நீ போனாலும் போய் புதுக்கோட்டை போயதாண்டி.
என்னையா வந்தானா வாயில வைக்கிறேன்.
கொஞ்சம் ஜாக்கிரதையா வாயை முடிக்க. ஏன்னா முத்துமாரி உங்களுக்கு சிலா குத்துற மாதிரி குத்தி புடி மாத்துக்க.
அடி வாடி மதுரை சுண்ணாம்பூதாடி, அடி போராட போடி புதுக்கோட்டை போயலாண்டி. ஆடு அவ ஆடு ஆடு. போதுமியா, பிள்ளை தாங்காதியா, பயன்படுத்தாதியா, கொஞ்சம் லைவா செய்யு.
அண்ணே பிள்ளை வெறிக்கு வேணும், பிள்ளை வெறிக்கு வேணும்.
கொஞ்சம் பொம்பளை பிள்ளை செய்யும் போது போதுமியா, பிள்ளை தாங்காதியா, பயன்படுத்தாதியா, கொஞ்சம் லைவா செய்யு.
அடி உட்காந்து நீ பாரு, இப்ப ஒன்னா கலந்து சேரு. அண்ணே பிள்ளை வெறிக்கு வேணும், பிள்ளை வெறிக்கு வேணும்.
கொஞ்சம் பொம்பளை பிள்ளை செய்யும் போது
அடி உட்காந்து நீ பாரு, இப்ப ஒன்னா கலந்து சேரு.
.
வாங்கு.
அவ எல்லா டாங்கு டாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்கு. எல்லா டாங்கு டாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்கு.
சுத்தப்பட்டு நாலு பேர் இருந்தாங்க, தண்ணிய போட்டு
சரி, தண்ணிய போறியா?
அந்த பழக்கமே.
ஐயா தனித்தனியா அவங்க அவங்க திறமைய காட்டுங்க காட்டுங்க.
ஆமா, தனித்தனியா தனித்தனியா அவங்க
ஏப்பா அந்த புள்ள யாருப்பா?
இந்த பிள்ளை அனுப்புறானே
இந்த பையன் யாரு?
தம்பி, இந்த பையன்
பொம்பளை பிள்ளையா?
போடா, உன் நைட்டுக்கு போடா, நீ போடா, நீ போடா, நீ போடா. அடி கண்ணடிச்சு காதலிச்சு கண்ணாடியில விரிச்சு வச்சு
முன்னாலேயே விரிஞ்சு வச்சு
முன்னால வந்து நின்னு
முன்னாலே வந்து நின்னு
பின்னால சுத்துறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
உட்கார்ந்து நீ பாரு, இப்ப ஒன்னா கலந்து சேரு. முத்து தண்ணி ஊரு
டாங்கு டாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்கு. அடி செல்ல டாங்கு டாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்கு.
எப்படி ஆட்டம்? எப்படி நீ பண்ண மாதிரி பண்ணுச்சுலையா?
கொஞ்சம் வயசு குமரி புள்ளை கொஞ்சம் கூட வெட்கம் இல்ல.
ஆத்தாடி பிரிக்கிறாருங்க.
கொஞ்சம் வயசு குமரை புள்ள கொஞ்சம் கூட வைக்காம இல்ல.
எப்படி எப்படி நீ பண்ண மாதிரி
என்னன்னு ஆஃப் பண்ணிவிட்ட. அடி உட்கார்ந்து நீ பாரு, இப்ப ஒன்னா கலந்து சேரு. ஊத்தி கொண்டு திருப்பி போட்டு வாங்கு.
போங்க, எதுலயா போய் அடிக்கிற? அதானே தீர்மானம் பயங்கரமா இருக்கு.
சில்லாட்டாங்கிட்டாங்க போட்டு வாங்க.
எப்படியா?
நல்லா போடு போடு.
இதே மாதிரி செய்யணுமா? போடு போடு போடு, நல்லா போடு. ஐயா மாரே வாங்க, ஏ அம்மா மாரே வாங்க. அந்த ஆடு அப்படி ஆடு. அம்மா மாரே வாங்க, ஏ ஐயா மாரே வாங்க. ஆஹா, அருமை அருமை அருமை, சூப்பர் சூப்பர். எப்படியா நீ செஞ்ச மாதிரியே செஞ்சா இல்லையா? டூயட்டு டூயட் சொல்லிட்டாங்க. ஆ ஆ
நல்லாவே ஆடுறீங்க, ரெண்டு பேரும் நல்லாவே பாடுறீங்க.
சரிங்க. சரி,
உங்களுக்கு கல்யாணம் கல்யாணம் ஆயிருச்சா?
கல்யாணமா ஆகலை, கிளியாணமா ஆகலை.
அதுதானே ஆயிருந்தாத்தே தொங்கி இருக்கும்ல.
இருக்கு.
இல்ல தாலிமா, கல்யாணம் ஆன பெண்களுக்கு எல்லாம் தாலி தொங்கி இருக்கு. உங்களை பார்த்தா தாலி தொங்குன மாதிரி எனக்கு தெரியல.
ஆமா,
அதனால உங்களுக்கும் கல்யாணம் ஆகல, எனக்கும் கல்யாணம் ஆகல.
அப்புறம் நீ ஏய் நீ தான் ஏன் ஏவோக்காரன்?
ஆகல
அப்படியா?
இத்தனை நாள் உனக்கு
இப்ப வீடியோ கார உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஒண்ணுதே உனக்கு கிடைக்க, இன்னைக்கு ரெண்டு கிடைச்சிருக்கு.
உனக்கு மூணா? சரியா? அதனால இங்க வீடியோ காரரை செய்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு நடிகர், சிரிப்பு நடிகர் ஐக்கியம்பட்டியை சேர்ந்த கலைக்குட்டி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றி அந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்களை பார்த்த உடனே காதல் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
அப்படிங்களா?
எப்படி தெரியுமா காதல் என்னவா?
தெரியாதுங்களே.
அட போங்கம்மா, காதல் என்ன தெரியுமா? காதல்னா காக்கா பீ மாதிரி நடந்து போய்கிட்டு இருப்போம்.
காக்கா ஆ
மரத்துல உட்காந்துட்டு எப்ப காக்கா பீ வருதுன்னு தெரியவே தெரியாது. நம்ம மேல விழுகிற வரைக்கும் நல்லதுன்னா விழுந்துருச்சுன்னு வச்சுக்க, புளூ சாப்பிட்டு புளூ ஆயிரும்.
விழுந்துருச்சுன்னா
அதனால உங்க எல்லாம் அங்க ஒரு அக்கா கை தட்டுக்கு, அந்த அக்காவுக்கு தெரிஞ்சிருக்கு. பரவாயில்ல அக்கா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு காதலை பத்தி, எனக்கு தான் தெரியல. சரி பரவாயில்ல, உங்களை பார்த்தோம் நான் காதலை எப்படி பண்ண போறேன்.
ஒருவேளை லவ் மேரேஜா?
பூஜைக்கேத்த பூவிது
நேத்து தானே பூத்தது.
பூத்தவே யாரோ பார்த்தவே வேலை வேட்ட ஆவணி வேலையாகி போனது வேலை திருடுவதே வேலையாகி போனது.
பூவிது நேத்து தானா பூத்தது, பூத்ததா யாரத பார்த்தது?
கேட்ட போதிற்கு நேத்து தானே பூத்தது, பூத்தது யாரது பார்த்தது.